சார், தமிழகத்தையே உலுக்கிய ஞானசேகரன் வழக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யாருன்ற சார் அப்படின்ற கேள்வி வந்துட்டு ஓயாம இருந்தது சார். யாருன்ற சார் அப்படின்றவர் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேற்றே வந்துட்டு விளக்கம்லாம் வந்துச்சு. இருந்தாலும் இன்னைக்கு முன்னாள் மாநில தலைவர் பாஜகவை சேர்ந்தவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ கால் மூலியமா சார், வீடியோ மூலியமா ஆதாரம் வெளியிட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அதுல பல கேள்விகள் வந்து வச்சிருக்காரு, பல சந்தேகத்தையும் கிளப்பியிருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
இல்லை, அண்ணாமலைஜி முதலே சொன்னார், எஸ்ஐடி இந்த விஷயத்தை கரெக்டாக எடுத்துகிட்டு போகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி கரெக்டாக எடுத்துகிட்டு போகலைன்னா என்கிட்ட வந்து ஃபோன் டேட்டாஸ் இருக்குது, அதை வச்சுட்டு நான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். ஸோ எஸ்ஐடி இதை முறையாக நடத்தியிருக்கா அப்படின்னு கேட்டால், அந்த ஆளை எப்படியாவது தண்டிச்சுட்டு நானும் இந்த பிரச்சனையை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறதோட, இப்போ ஒரு உதாரணத்தில் ஒரு சட்டியில் பிரியாணி கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த பிரியாணியை கொட்டணும். அப்போ நீங்கள் கரெக்டாக ஹோட்டல் நடத்துகிறீங்கன்னு நான் எடுத்துப்பேன். நீங்கள் மூடி வச்சா என்னாகும்? நாளைக்கு திருப்பி யூஸ் பண்ணுவீங்க. ரொம்ப சிம்பிள். ஸோ நான் வந்து 150 நாளில் பண்ணிட்டேன் அப்படின்னா நீதிமன்றத்தை நீங்கள் தான் 150 நாளில் உட்கார வச்சிங்களா? கிடையாது. அந்த வழக்கில் அருண் ஐயா என்ன சொன்னாரோ, கமிஷனர் என்ன சொன்னாரோ அதை தான் கோர்ட்டு சொல்லியிருக்கு. இவரை கொண்டு போய் உட்கார வச்சுட்டா போகிறோம்னு நினைக்கிறீங்க. 2026 மே வரைக்கும் ஞானசேகரன் ஐயா கால் உடையாமல், கை உடையாமல், ஹார்ட் அட்டாக் வராமல், நெஞ்சு வலியில் அப்படியே பிடிச்சிட்டு ஆன்னு நிற்காம, ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகாமல் ஜெயிலையே இருப்பார். மே 2026க்கு அப்புறம் தான் அவர் வந்து வழக்கு கொடுப்பார். 11 குற்றப்பிரிவில் ஒரு ஒன்றுத்துக்கும் இத்தனை இத்தனை ஆண்டுன்னு கொடுத்துருக்கு. அந்த பெண்ணுக்கு ஒரு நீதி என்னால் கொடுக்க முடியலன்னு சொன்னால் நான் வந்து இந்த அரசியலில் இருந்து மனிதனாக பிறந்ததே அவசியமற்றதுன்னு சொல்லி தான் தன்னை 6 முறை சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு. அதனால தான் அது வந்து உலகம் பூரா இருக்கிற தமிழர்களுக்கும், குறிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்தவங்களுக்கும் மேதாவிகளுக்கும் புரிய ஆரம்பிச்சது. இப்போ அவர் உங்ககிட்ட வெளியிட்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கும் ஒரு மந்திரிக்கும் இந்த குற்றவாளிக்கும் நடந்திருக்கக்கூடிய ஒரு நாளில் நடந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. அவங்க ஏன் வந்து இவர் கூப்பிட்டாரு, அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து பேசியிருக்காரு, யார் அவர், அவர் ஏன் இதில் சம்மந்தப்பட்டு வந்தார்? ஏன்னா ஸ்டாலின் ஐயா உங்களுக்கு சொன்னது என்னன்னா, அவர் திமுக அனுதாபி. ஆனால் அவர் பேசியிருக்கிறது யாருக்கிட்டேன்னு அனுதாபி யார்கிட்ட வேணாலும் பேசலாம். இப்போ நாளைக்கே கோர்ட்டில் வந்து இவங்க என்ன சொல்லலாம்னா, சார் வெளில வந்தேன் சார், நான் ஒரு இக்கட்டில் இருந்தேன் சார், அங்கே வந்து ரொம்ப ரொம்ப நாளாக ரொம்ப நேரமாக ஃப்ளைட் மோடில் வச்சுருந்தேன் சார், நீங்கள் ஒரு 3 பிரியாணி ஆர்டர் பண்ணீங்களா சார், அதை நான் கொடுக்க முடியல சார், காலையில் கொண்டு வந்து கொடுக்கட்டுமா சார் அப்படின்னு நான் ஃபோனில் பேசினேன்வா அக்கிஸ்ட்டு, யார் குற்றவாளி. உடனே நம்ம கோட்டூர் நண்பர் என்ன சொல்லுவார், இல்லைப்பா பிரியாணி கேன்சல் பண்ணிட்டேன், இருந்தாலும் இரு நான் வந்து மந்திரிக்கிட்ட ஒரு வாட்டி கேட்குறேன்னா அவர் தான் அர்ஜென்ட்டாக வேணும்னாரு. இவர் உடனே மந்திரிக்கு ஃபோன் பண்ணி, ஐயா அந்த பிரியாணி வேணுமா? இல்லைப்பா பிரியாணி எனக்கு வேண்டாம், வேறு இடத்துலேருந்து வந்துருச்சு, இவ்வளவு தான் நாங்கள் பேசினோம்னு கோர்ட்டுக்கு சொல்லிடலாம். ரொம்ப சிம்பிள். ஆனால் இதற்கு பிறகு என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு, நீ முறையா அந்த போலீஸ் ஆபீசரை தண்டித்தால் நான் அடுத்த ரெக்கார்டுக்கு வர்றேன், இல்லையா நான் அடுத்தடுத்த ரெக்கார்டுக்கு வர்றேன். இதுதான் அண்ணாமலை ஐயா சொல்லியிருக்கிறது. இதில் என்ன தப்பு இருக்கு? மொத்த ஆதாரத்தையும் வெளியிட வேண்டியதானே அப்படின்ட்டீங்கன்னா இந்த பிரியாணி கதை துபாய்க்கு கூட்டிகிட்டு போகிற டூரிஸ்ட் மேட்டராக மாறி நிலாவுக்கு போகிறதுக்கு சபரீசனோட பேசணும், அவர் தான் நிலாவுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு போகிறாருன்னு மொத்தமாக கதை விட்டுருவாங்க. இப்போ ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணுறதுனுடைய நோக்கமே முதல்ல இதுக்கு போய் சொல்லு, அடுத்த ரிலீஸ்க்கு நான் அப்புறம் வர்றேன். என்னிடம் என்ன இருக்குங்கிறது உனக்கு தெரியாத போது அதுக்கேற்ற மாதிரி நீ பொய் சொல்லுவ. என்னிடம் இதுதான் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி வேண்டுமானாலும் நீ பொய் சொல்லுவ. இதுதான் அண்ணாமலை ஐயா உங்க முன்னாடி காட்டுற ஒரு விஷயம். அதை புரிந்து கொள்ளுங்க.
சார், 48 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு அந்த காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த ஆதாரத்தையும் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுப்பாங்க சார் நினைக்கிறீங்க? ஏன்னா இதோட முடிஞ்சுதானே அவங்க நினைச்சிட்டு இருக்காங்களே சார்.
இல்லை இல்லை இல்லை, இது முடிந்தது இல்லைங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். முடிஞ்சதாக இருந்திருந்ததுன்னா வழக்கமாக அந்த சவடால் விடுவாங்க இல்லையா? அதாவது இப்போ தான் அவங்களுக்கு தெளிவாக ஸ்டாலின் ஐயா என்ன சொல்கிறாரு, நீங்கள்லாம் கோமாளிகள், இந்த கோமாளிகளில் எதிர்க்கிறதுக்காக நான் ஒன்றும் கஷ்டப்படலை. யாரை சொல்கிறாரு? எதிர்கட்சியை மட்டும் சொல்கிறாரா? கேள்வி கேட்குற உங்களை சொல்கிறாரு, பதில் சொல்கிற என்ன சொல்கிறாரு, எல்லாரையும் கோமாளிகளெல்லாம் ஆக்கிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஓவர் கான்ஃபிடன்ஸில் இருக்காங்க, இதுலேருந்து வெளில வர முடியும்னு. மேலே மேலே தப்பு பண்ணால் அது பாதிக்குங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். 23,400 கோடியை கொடுத்தா எல்லா தப்புலேருந்தும் வெளில வந்துடலாம்ங்கிறது அவங்களோட எண்ணம். எங்கள் கொழு தாத்தாக்கு என்ன சொன்னாங்க? 1 ரூபாய்க்கு 3 படி அரிசி. எங்கள் அப்பாவுக்கு என்ன சொன்னாங்க? 2 ஏக்கர் நிலம். என் பொண்ணுக்கு என்ன சொன்னாங்க? கல்வி கடன் ரத்து. என் மனைவிக்கு என்ன சொன்னாங்க? தலைவிக்கு 1000 ரூபாய். எல்லாரும் எங்கள் வீட்டு எங்கள் குடும்பத்தையே ஏமாற்றிருக்காங்க. அப்போ உங்கள் குடும்பத்தை மட்டும் சும்மா விட்டுருவாங்களான்னு. பண்ணுறதை பண்ணட்டும், எதுவாக இருந்தாலும் அண்ணாமலை கரெக்டான ட்ராக்ல போகிறாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.